لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. الله أكبر.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டு. ஒரு காலத்தில் இஸ்லாத்தை எதிர்த்த நாடுகள் எல்லாம் இன்று இஸ்லாத்தை வரவேற்கக்கூடிய நாடுகளாகவும் அங்கே இருக்கிற மக்கள் அதிகம் இஸ்லாத்தை விரும்பி ஏற்கக்கூடிய ஒரு நாடாகவும் இன்று மாறியிருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். ரஷ்யாவில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகம் ஒன்றில் கிட்டத்தட்ட 78 வெளிநாட்டு மாணவர்கள் இஸ்லாத்தை தழுவியிருக்கிறார். அல்ஹம்துலில்லாஹ். இந்த 78 மாணவர்களும் வெவ்வேறு நாட்டைச் சேர்ந்தவர்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். ரஷ்யாவைச் சேர்ந்த டைம் லைன் என்கின்ற ஒரு ஊடகம் இதற்கு எவ்வாறு தலைப்பிட்டிருக்கிறார்கள் என்றால், உலகமே இஸ்லாத்தை ரஷ்யாவில் ஏற்றது என்கின்ற தலைப்பை இட்டு இந்த வீடியோவை அந்த ஊடகம் பகிர்ந்திருக்கிறார்கள். இந்த 78 மாணவர்களும் நாங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டோம் என்கின்ற ஒரு காரணத்தையும் தெரிவித்திருக்கிறார்கள். நாங்கள் சொந்த நாட்டில் இருக்கிற பொழுதோ இஸ்லாம் பற்றிய தவறான எண்ணக்கருக்களை கொண்டிருந்தோம். இஸ்லாம் என்பது தீவிரவாத தன்மையுள்ள ஒரு மார்க்கம், பெண்களை அடிமைப்படுத்துகிற ஒரு மார்க்கம், வாளினால் பரப்பப்பட்ட மார்க்கம் என்று அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ரஷ்யா பல்கலைக்கழகத்திற்கு வந்ததன் பிற்பாடுதான் நாங்கள் இவ்வளவு காலமும் எண்ணிக்கொண்டிருந்த பல எண்ணக்கருக்கள் பொய் என்பதை புரிந்து கொண்டோம். இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் ஒரு மனிதனை நேரான வழிக்கு கொண்டு செல்லுகிறது என்கின்ற உண்மையை புரிந்து கொண்டு இறுதியில் இஸ்லாத்தை தழுவினோம் என்று அவர்கள் கூறினார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஒரு மனிதனுக்கு இறைவன் நலவை நாடிவிட்டார் என்றால் அதனை யாராலும் தடுக்க முடியாது என்பதற்கு இந்த சம்பவம் சிறந்த ஒரு உதாரணமாகும்.